Ambani திருமணத்தில் என்ன சாப்பாடு போட்டாங்க, என்ன செலவு பண்ணாங்க, என்ன நகைகள் அணிஞ்சாங்க, யாரெல்லாம் வந்து வந்தாங்க, இந்திய மீடியா மட்டும் இல்லை உலக மீடியாக்கள்லேயும் அது வந்து முக்கியமான செய்தியாக வெளிவந்துச்சு. அந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் என்பது உலகத்திலேயே வந்து இது வரைக்கும் எந்த முதலாளியோ எந்த சிஇஓ நடத்தாத இவ்வளவு செலவழிக்காத ஒரு திருமணம் அப்படின்னு கின்னஸ் ரெக்கார்டுக்கு வந்து அவர் Ambani வந்து அதில் இடம் பெற்று விட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஊரில் வந்து மூணு லட்சம் ரூபாயில ஏழை பாழைகள் வந்து ஒரு திருமணத்தையே நடத்தி முடிச்சிருவாங்க. அங்கே ஒரு அழைப்பிதழினுடைய விலையே வந்து மூணு லட்சம். தங்களது ஆடம்பரத்தை வந்து இப்படி பறைசாற்றுவதற்கு அவர்கள் கூச்சப்படுவதே இல்லை. திருமணன்றது என்னங்க, ரெண்டு பேர் வந்து சேர்ந்து வாழ போறாங்க. சட்டத்தின் பார்வையில் அதை பதிவு பண்ணிட்டு நாங்கள் இன்னையிலேருந்து கணவன் மனைவியாக வாழ போறோம். அது இவ்வளவு ஆடம்பரமாக நீங்க ரெண்டு கோடி ரூபாய் வாட்சு, ஆடம்பர சொகுசு கப்பல், தங்கச்சங்கிலி, அந்த அம்மா போட்டிருக்கிற நெக்லஸ் வந்து ஐநூறு கோடி ரூபாயாம். முதலாளிகள் வந்து இங்கே Ambani யினுடைய இந்த திருமண நிகழ்வுகளுக்கு வராங்கன்னா அது ஒரு கணக்கு இருக்கு. இந்த பக்கம் வந்து டின்னர் நடக்கும், லஞ்சு நடக்கும், சாப்பிடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போ Ambani குடும்பம் ஐயாயிரம் கோடி ரூபாயை இந்த திருமணத்திற்காக செலவழிச்சிருக்குன்னா, இப்போ ஜியோ வாடிக்கையாளர்கள் வந்து Ambani க்கு வந்து மொய் எழுதுறாங்க. நான் இப்போ பத்தாயிரம் ரூபாய் போடுறேன்னு வச்சுங்களேன், அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து மற்றவர்களை சேர்த்து விட்டா உங்களுக்கு கமிஷன் உண்டு அப்படின்னா, நான் வந்து என்னுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள், அலுவலக ஊழியர்கள் அவங்கள்ட்ட சொல்லி சேர்த்து விடுறது. கடைசியில் அது சரிஞ்சு போய் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய பணம் தான். அந்த பணத்தை வைத்து இந்த சகாரா முதலாளி ஒயிட் ஹவுஸ் மாதிரி ஒரு வெள்ளை மாளிகையே கட்டியிருக்காரு. இப்போ நீங்கள் வந்து உங்கள் சொந்த கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவழிச்சிட்டு ஒரு அஞ்சு பத்து கோடி ரூபாயை வந்து ஏழைகளுக்கு நீங்கள் வந்து செலவழிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? உங்கள் கல்யாணத்தை அஞ்சு கோடியில் நடத்திட்டு மிச்சம் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியை வந்து நீங்கள் வந்து ஏழைகளுக்கு செலவழிச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு மெசேஜ் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு வள்ளல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan Arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ Ambani வீட்டு திருமணம் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக நிறைய போட்டோஸ் வந்துட்டே இருந்தது, நிறைய நிகழ்ச்சிகள், கப்பல்ல நிகழ்ச்சின்னு சொல்றாங்க, கிஃப்ட் கொடுக்குறாங்க, அது இதுன்னு அப்படியே ஒரு ஒரு வருஷம் இந்த திருமணம் நடந்திருக்குது. கிட்டத்தட்ட உலகத்திலே அதிக செலவுல நடந்த திருமணம் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை?
அதாவது இந்த Ambani யினுடைய திருமணம் வந்து கடந்த இந்த ஆண்டு மார்ச் மாசத்துல இருந்தே ஊடகங்கள்ல இதான் தலைப்பு செய்தி. Ambani திருமணத்துல என்ன சாப்பாடு போட்டாங்க, என்ன செலவு பண்ணாங்க, என்ன நகைகள் அணிஞ்சாங்க, யாரெல்லாம் வந்து வந்தாங்க, இந்திய மீடியா மட்டும் இல்லை உலக மீடியாக்கள்லேயும் அது வந்து முக்கியமான செய்தியாக வெளிவந்துச்சு. இப்போ கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய இந்த தொழில்நுட்ப நிறுவனங்களுடைய தலைமை அலுவலர்கள், முதலாளிகள் அவங்கெல்லாம் கூட இதுக்கு வந்து வந்திருக்காங்க.
மார்க் சுகர் சுகர்பர்க் வந்திருக்கிறாரு.
ஆமாம், மார்க் சக்கர்பர்க்கு Facebookலேருந்து வந்திருக்காரு. அப்புறம் சாம்சங் சிஇஓ வந்து ஹான் ஜோங் he வந்திருக்காரு. மைக்ரோசாஃப்ட் பில்கேட்ஸ் வந்திருக்காரு. அப்புறம் துப்பாக்கி சூடு நடந்து அதில் வந்து சீமான் மாதிரி கை உயர்த்தி வீரத்தை காண்பித்த டொனால்ட் ட்ரம்பினுடைய மகள் இவாங்கா அவங்க வந்திருக்காங்க. அப்புறம் வந்து யூகேனுடைய முன்னாள் பிரதமர்கள் டோனி பிளேயர், போரிஸ் ஜான்சன் அவங்க ரெண்டு பேரும் வந்து வந்திருக்காங்க. அப்போ இவங்கெல்லாம் எதற்கு இதுக்கு வராங்க அப்படின்னா அந்த அளவு அம்பானியினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம்.
உலகின் ஒரு பத்து பணக்காரர்கள் அவர் ஒருத்தர் இல்லையா?
அது மட்டும் இல்லை, இப்போ இந்தியாவை பொறுத்தவ மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய முதலாளித்துவ நிறுவனங்கள் அமைப்புகள்லாம் வந்து அங்கே நீங்கள் ஊழல் முறைகேடுகளை எல்லாம் அங்கே வந்து ஓரளவுக்கு சட்டமாகவே அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சட்ட முறைப்படி தான் நிறுவனங்கள் வந்து செயல்படணும். ஆனால் அதே நிறுவனங்கள் மூன்றாம் உலக நாடுகளில் வந்து என்ன கோல்மாலில் ஈடுபட்டும் கூட அவங்க வந்து செய்யலாம். அது இன்வெஸ்ட் பண்ணலாம், அது வந்து வரி இல்லா சொர்க்கங்கள் வழியாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன வேணால் செஞ்சுக்கலாம். அவங்க நாடுகளில் கரெக்டாக இருக்கணும். இப்போ நம்மை போன்ற மூன்றாம் நாடுகளில் வந்து இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள்லாம் வந்து இந்த குரோனி கேபிட்டலிசம்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு அரசினுடைய சலுகைகள் இந்த மாதிரி வந்து இதை வாங்கி கொண்டு வளரக்கூடிய முதலாளிகள். அப்போ இந்தியா வந்து ஒரு பெரிய மிடில் கிளாஸை கொண்டு இருக்கிற ஒரு பெரிய மார்க்கெட், ஒரு கன்சியூமர் அந்த கண்ணோட்டத்தில் இங்கே நுகர்வோர்கள் வந்து அதிகம். மேல்தட்டாக இருந்தாலும் சரி, இடைத்தட்டு நடுத்தர வர்க்கம் வர்க்கமாக இருந்தாலும் சரி, இவங்க வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இந்த மேற்கண்ட இந்த பெரிய முதலாளிகள், பன்னாட்டு முதலாளிகள்லாம் வருவதற்கு காரணம் இங்கே வந்து அம்பானியோட சேர்ந்து கொண்டு தான் தொழில் செய்ய முடியும். இப்போ வந்து ஜியோ மார்ட் இருக்குது, ஜியோ மார்ட் வந்து சூப்பர் மார்க்கெட் இருக்குது, நீங்கள் ஆன்லைன்லேயும் வந்து வாங்கிக்கலாம். இப்போ அமேசானுக்கு வந்து போட்டியாக அது ஒரு பெரிய நிறுவனமாக உருவெடுத்துட்டு வருது. அப்போ வந்து Facebook வந்து அதோட ஜியோ மார்ட்டோட டைஅப் வச்சுக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணலாம். அப்போ அந்த அடிப்படையில் வந்து மார்க் வந்து இங்கே வராரு. இப்போ அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் அவங்கெல்லாம் வந்து ஜியோவோட வந்து போட்டியில் இருக்காங்க. அதனால அந்த ரெண்டு முதலாளிகளும் வரல. அப்புறம் வந்து டோனி பிளேயரு, போரிஸ் ஜான்சன் அவங்கெல்லாம் வந்து சட்டப்பூர்வமாகவே அங்கே வந்து கட்சிகளுக்கு வந்து முதலாளிகள் வந்து நீங்கள் நன்கொடைகள்லாம் வந்து நீங்கள் ஏராளமாக வந்து கொடுக்கலாம். இப்போ நம்ம இந்தியன் டூ வந்திருக்க, அதை தயாரித்த அந்த லைக்கா மொபைலினுடைய உரிமையாளர் சுபாஷ்கரன் அல்லிராஜா கூட அங்கே இருக்கக்கூடிய டோரி கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு வந்து நன்கொடை கொடுத்துருக்கிறாரு. இங்கே மோடி வந்து அங்கே யூகேக்கு போகும்போது அங்கே ஸ்டெர்லைட்டு வேதாந்தா கூட அவரை வரவேற்றதில் வந்து இவரும் உண்டு. அப்போ இந்த முதலாளிகள் வந்து இங்கே அம்பானியினுடைய இந்த திருமண நிகழ்வுகளுக்கு வராங்கன்னா அது ஒரு கணக்கு இருக்கு. அந்த பக்கம் வந்து டின்னர் நடக்கும், லஞ்சு நடக்கும், சாப்பிடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வர்த்தக சாம்ராஜ்யத்தை இந்தியாவில் எப்படி வளர்த்து கொள்வது என்ற முறையில தான் அவங்க வந்து இதை கணக்கு பண்ணி வராங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து பெரிய பெரிய பாப்பிசை பாடல்கள் பாடகர்கள், இந்த ஜஸ்டின் ஃபைபர் போன்றவங்க, இவங்கெல்லாமே கூட வந்து இங்கே நிகழ்ச்சிகள் வந்து நடத்துகிறாங்க. அப்புறம் வந்து குஜராத்தில் வந்து அந்த என்கேஜ்மெண்ட் நடந்தபோது அந்த ஜாம்நகரில் இருக்கக்கூடிய ஏர்போ ஏர்ஃபோர்ஸினுடைய விமானப்படையினுடைய அந்த விமானத்தளத்தை வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக தற்காலிகமாக வந்து மாற்றி வந்து பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து மும்பையில் வந்து இது நடக்குது இந்த நிகழ்வு. அப்புறம் கடலில் வந்து சொகுசு கப்பலில் வந்து பார்ட்டிகள் வந்து நடக்குது. வர்ற அவங்களுடைய மாப்பிள்ளை தோழர்கள் போன்ற முக்கியமானவங்களுக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாயில வந்து ஒரு ஆடம்பரமான வாட்ச்
விருந்தினர்கள் எல்லாருக்குமே வந்து ரெண்டு கோடி ரூபாயில வாட்ச் கொடுத்துருக்குறாங்க.
வாட்ச் கொடுத்துருக்குறாங்க, தங்க சங்கிலி கொடுத்துருக்குறாங்க, விலை உயர்ந்த தோல் பைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க.
தங்கச்சங்கிலி, பேக்கு
Ambani யை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு பணக்கார பிராண்டு இருக்கு இல்லையா, அந்த பிராண்டெல்லாம் வந்து இவர் வந்து இங்கே இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு வந்து வேலண்டினா, வெர்சேஸு, பர்பெரி, பொட்டிகா, அப்போ இந்த நிறுவனங்கள்லாம் வந்து உடை, அப்புறம் வந்து பைகள், காலணிகள், ஷூக்கள், இதுல எல்லாம் வந்து ஒரு ஹை எண்டில் வந்து விலைகள் விற்கக்கூடிய பிராண்டு. இந்த பிராண்டெல்லாம் அமல்படுத்தினவர் தன்னுடைய கல்யாணத்தில் அதை கொடுக்காமலே போயிடுவார். அப்போ மொத்தம் வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து இந்த திருமணம் என்பது வந்து நடந்திருக்குது இது வரைக்கும்.
இது வரைக்கும்.
அப்புறம் இன்னும் லண்டனில் வந்து அடுத்த கொண்டாட்டங்கள் வந்து இருக்குது. எப்படியும் மார்ச் மாசத்துல ஆரம்பிச்சது இன்னும் அடுத்த வருஷம் மார்ச் வரைக்கும் தொடரும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன்.
இளவரசி டயானா கல்யாணத்துக்கு வந்து நூத்தி அறுபத்தி மூணு மில்லியன் டாலர் தான் செலவு பண்ணதா சொல்றாங்க. இதுக்கு இப்போ முந்நூறு மில்லியன் டாலர் இப்பவே செலவாயிருச்சு. ஆனா இன்னும் நிக்கல, இன்னும் செலவு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதான் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய். ஆமாம், அப்போ அந்த ஐயாயிரம் கோடி ரூபாய் என்பது உலகத்திலேயே வந்து இது வரைக்கும் எந்த முதலாளியோ எந்த சிஇஓ நடத்தாத இவ்வளவு செலவழிக்காத ஒரு திருமணம் அப்படின்னு கின்னஸ் ரெக்கார்டுக்கு வந்து அவர் Ambani வந்து அதில் இடம் பெற்று விட்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான திருமணங்கள் வந்து ஒரு சாதாரண மக்கள் பார்வையில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவருப்பானது. ஏன் அருவருப்பானதுன்னா,
இல்ல, அவர்கள் அவருடைய பெருமிதத்தை காட்டுறாங்க. முன்னாடி மன்னர்கள் வீட்டு திருமணங்கள் அந்த மாதிரி நடந்தது, ஜமீன்தார்கள் வீட்டு திருமணங்கள் அப்படி நடந்தது. இன்னைக்கு கார்பரேட்டுகள் வீட்டு திருமணங்கள் அப்படி நடக்குது. நீங்களே சொல்ற மாதிரி இது வெறும் செலவு கிடையாது, இது முதலீடு. இதுல பல்வேறு தொழில் வாய்ப்புகளும் சேர்ந்தே தான் இருக்குது.
ஆஹ் அதுதான் முக்கியம். அப்ப இந்த திருமணம் என்பது வந்து அந்த காலத்துல வந்து மன்னர்களுக்கிடையே நடந்த திருமணம் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட்டுக்கும் வந்து பொருளாதார ரீதியாக அப்புறம் வந்து ராஜாங்க ரீதியாக வந்து பல கொடுக்கல் வாங்கலுக்காகத்தான் அந்த கல்யாணம்.
அரசியல் உறவுகள், பாதுகாப்பு உடன்படிக்கைகள்,
ஆமா, அந்த ராஜாவுக்கு ஏற்கனவே அந்த புறத்துல வந்து நூறு மனைவிகள் இருப்பாங்க. இருந்தாலும் நூத்தி ஒன்னாதான் வந்து அது சேரனோ சோழனோ பாண்டியனோ சாளுக்கியரோ பல்லவர்களோ குப்தர்களோ மௌரியர்களோ யாராக இருந்தாலும், அல்லது வந்து இங்கிலாந்து ராஜ குடும்பத்திலேருந்து பிரான்ஸ் ராஜ குடும்பத்துக்கு, அப்புறம் ஸ்வீடிஷ் ராஜ குடும்பத்திலேருந்து நெதர்லாண்டு டச்சு ராய குடும்பத்திற்கு, அப்புறம் போர்ச்சுகல், ஸ்பெயின், இவங்க எல்லாமே மன உறவு கொண்டிருப்பது என்பது வந்து தொழில் நடவடிக்கை தான். அது ஒரு பர்சனல் விஷயம் வந்து கிடையாது.
ஒரு அரசியல் நடவடிக்கையும் கூட.
ஆமா, அதனாலதான் இவங்கெல்லாம் வந்து வராங்க.
இப்போ Ambani வந்து இந்த திருமணத்தை மட்டும் இல்லை, அவருடைய பொண்ணு கல்யாணம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நடக்குது, இஷா Ambani கல்யாணம். அப்போ அவங்க வந்து இன்னொரு முதலாளி குடும்பத்தை சேர்ந்த ஆனந்த் பிரமாளில் வந்து அவங்க மணம் பண்றாங்க. அப்போ வந்து அந்த அம்மா போட்டிருந்த ட்ரெஸ்ஸினுடைய மதிப்பு மட்டும் தொண்ணூறு கோடி ரூபாய்.
இப்ப அந்த திருமணத்துலதான் உடம்பு முழுக்க நகைகள் போட்டு, ஆமா,
நகைகள் போட்டுட்டு வந்தாங்க. அந்த திருமணத்துக்கு அவங்க அடித்த இன்விடேஷன், ஒரு இன்விடேஷனுடைய மதிப்பு வந்து மூணு லட்சம் ரூபாய்.
கோல்டுலே.
ஆமாம், நம்ம ஊரில் வந்து மூணு லட்சம் ரூபாயில ஏழை பாழைகள் வந்து ஒரு திருமணத்தையே நடத்தி முடிச்சிருவாங்க. அங்கே ஒரு அழைப்பிதழுடைய விலையே வந்து மூணு லட்சம். அப்போ மேலை நாடுகளில், மேற்கத்தைய நாடுகளில் இருக்கக்கூடிய முதலாளிகள் வந்து அவர்களும் வந்து லாபம் பணவெறி பிடித்தவர்கள் தான். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு தங்க ஜரிகையில் வந்து அவங்க வந்து இப்போ இந்தியன் படத்தில் வந்து ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தங்கமாக இருக்கும், கழிப்பறை கூட தங்கமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் அவங்க காமிச்சிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பணம் வந்து சேரும், லாபம் வந்து சேரும், இன்னும் தொழிலாளிகளை கசக்கி புழிவாங்க, அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு விகாரமாக வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மூன்றாம் உலக நாடுகளில், இந்தியாவை போன்ற நாடுகளில் தான் இந்த மாதிரி ஒரு திடீரென்று வந்த இந்த முதலாளிகள். ஏன்னா இந்த முதலாளிகள் ஏன் திடீர்னு வந்தாங்கன்னா, இப்போ அம்பாய் Ambani யினுடைய கதையை எடுத்துக்கங்க. சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்கிறாங்க, அவர் அறுபதுகளில் ஒரு பதினையாயிரம் ரூபாயை முதலீடாக போட்டுத்தான் இந்த ரிலையன்ஸ் என்ற சாம்ராஜ்யத்தை வந்து கட்டியமைத்தார் அப்படின்னு அதை பற்றி எதுவுமே தெரியாமல் வந்து அவங்க சொல்கிறாங்க.
தெரியாமலா? உண்மைதானே அது. பதினஞ்சாயிரம் போட்டு இன்னைக்கு ஒரு பெரிய பொசிஷன் வந்திருக்கிறாரு, உழைப்பில் உயர்ந்த ஒரு தொழிலதிபர் தானே சொல்றாங்க.
அது இப்போ நீங்கள் வந்து எண்பதுகளில் என்ன ஊழல் நடந்துச்சு, அரசாங்கம் வந்து எப்படி வந்து அந்த பாலிஸ்டர் இறக்குமதி செய்வதற்காக அந்த வரி விலக்கை வந்து சட்டமாக வந்து கொண்டு வந்துச்சு. நாளைக்கு Ambani இறக்குறாருன்னா, இறக்குமதி செய்கிறாருன்னா இன்னைக்கு சட்டம் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் அன்றைக்கே வந்து நாளிதழ்களில் வந்து வெளிவந்த செய்திகள். இப்போ Ambani யை பற்றி வந்து கிழக்கு பதிப்பகம் ஒரு வாழ்க்கை வரலாறு சொக்கன் என்பவரால் எழுதி வெளியிட்டிருக்குது. அதில் சொக்கன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, Ambani திருபாய் Ambani வந்து இப்போ இந்த அனில் Ambani முகேஷ் Ambani யினுடைய அப்பாவான திருபாய் Ambani அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இறந்து போறாரு. அவர் வந்து கத்தாரில் வந்து கத்தார்லேயே வேற ஏதோ வளைகுடா நாட்டில் வேலை பார்க்கும் பொழுது அந்த நாட்டினுடைய நாணயம் வந்து வெள்ளியில் ஆனது. அதை வந்து உருக்கி வித்தா அந்த நாணயத்தின் மதிப்பை காட்டிலும் அதை உருக்கி வித்த மதிப்பு வந்து அதிகம்னு சொல்லி உருக்கி வித்தாரு அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக கிழக்கு பதிப்பகத்திலேயே வந்து எழுதியிருக்கிறாங்க. அப்போ கிழக்கு பதிப்பகமே சொல்லியிருக்குன்னா உண்மையாக தானே இருக்க முடியும். ஏன்னா அவங்கெல்லாம் இந்த உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள் அப்படின்ற அந்த தத்துவத்தின் பேரில் தான் இந்த வாழ்க்கை வரலாறுலாம் வெளியிடுறாங்க. அப்புறம் எண்பதுகளில் எழுபதுகள்
ஆனா அவங்க அதை சொல்லும்போது எப்படி சொல்றாங்கன்னா, அவர் அவ்வளவு புத்திசாலியா இருந்தாரு, இதன் மூலம் லாபம் ஈட்ட முடியும் என்று கண்டறிந்து அதை செஞ்சாருன்னு தானே சொல்றாங்க.
இதை வந்து கள்ள நோட்டை அச்ச அச்சடிக்கிறதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ மணிகேஷ் சீரியல் சீரீஸ் வந்து பார்த்தோம். அதில் வந்து ஸ்பெயினில் வந்து அந்த நல்ல நோட்டை அடிக்கிற அந்த இதே நிறுவனத்தை கைப்பற்றி நோட்டுகளை அச்சடித்து கொண்டு போகிறாங்க. கள்ள நோட்டை அச்சடித்து பல நாடுகளில் வந்து அந்த பிரச்சனைகளும் வந்து இருக்குது. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ இந்தியாவில் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய அஞ்சு ரூபா பத்து ரூபா நாணயங்கள்லாம் உருக்கி நீங்கள் அதை வந்து ஒரு பழைய இரும்பு கடைக்கு வந்து விற்று விற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தண்டனை உண்டா இல்லையா?
தண்டனை ஒன்றுதான்.
உண்டு. அப்போ இது வந்து ஒரு கள்ள நோட்டுன்ற கான்செப்டில் தான் இது வந்து வருது. இப்போ Ambani வந்து அதன் பிறகு வந்து எண்பதுகளில் வந்து ராகுல் ராஜீவ்காந்தியினுடைய அரசு இருக்கும் பொழுது அப்போவெல்லாம் காங்கிரஸுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாரு. அப்போ ரிலையன்ஸுக்கு ஆதரவாக சட்டங்கள் இயற்றப்படுது, தேவைன்னா அவங்களுக்கு வரி விலக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. இதன்படி தான் அவங்க வந்து தங்களுடைய தொழிலில் வந்து ஏகபோக முதலாளிகளாக வந்து மாறினாங்க. பின்னாடி வந்து அவங்க பிஜேபி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதானியும் Ambani யும் வந்து மோடியினுடைய செல்ல முதலாளிகளாக வந்து வாராங்க. அப்போ கச்சா எண்ணெய் வந்து சுத்திகரிப்பு ஆலை வந்து இன்னைக்கு ஜாம்நகரில் உலகத்திலே அதுதான் மிகப்பெரிய ஆலை. அதில் ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு மளிகை கடை ஜாமான் விற்கிற ஜியோ மார்ட் வரைக்கும் Ambani வந்து நூற்றுக்கணக்கான தொழில்களை வந்து செய்கிறாரு. இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஜியோ அந்த தொலைத்தொடர்பு நிறுவனம் வந்து தன்னுடைய டேரிஃப் வந்து ரேட் வந்து உயர்த்திருக்குது. இப்போ Ambani குடும்பம் ஐயாயிரம் கோடி ரூபாயை இந்த திருமணத்திற்காக செலவழிச்சிருக்குன்னா, இப்போ ஜியோ வாடிக்கையாளர்கள் வந்து Ambani க்கு வந்து மொய் எழுதுறாங்க. கல்யாணத்துக்கு நேரில் போய் மொய் எழுதுறது சாதாரண மக்களுடைய திருமணத்தில் பார்க்கலாம். இப்போ Ambani க்கு வந்து ஒவ்வொரு மொய்யும் வந்து நம்ம தான் எழுதுறோம். யாரெல்லாம் வந்து ஜியோ வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து மொய் எழுதுறாங்க
ஐம்பது, நூறு, நூத்தம்பது அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ப
எழுதுறாங்க. அப்போ அதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கன்னா சில ஆயிரம் கோடிகள் வந்து அதுலேயே வந்து வந்துடும்,
மாசம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி ரூபா வருதே.
அதுவே வந்துடும். அதன் பிறகு இப்போ ஜியோ ரேட்டை உயர்த்தின பிறகு ஏர்டெல்லும் வந்து ரேட்டை வந்து உயர்த்துறாங்க. அப்போ வந்து எதா இருந்தாலும் ட்ரெண்ட் செட்டர் வந்து Ambani தான். இப்போ இந்த முதலாளிகளுடைய இந்த இந்திய முதலாளிகளுடைய இந்த தன்மை என்பது வந்து இவங்களுக்கு மட்டும் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இஷா Ambani பார்த்தோம். இவர் வந்து சகாரா முதலாளி இருக்காரு, அவர் சுப்ரதா ராய். அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் அவருடைய ரெண்டு மகன்களுக்கு வந்து கல்யாணம். அப்போவே வந்து ஐநூற்றம்பது கோடி ரூபாய். அப்போ இன்னைக்கு உள்ள நீங்கள் பண மதிப்பில் அது எவ்வளோ ரூபாய் அதிகம்னு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட பதினோராயிரம் விருந்தினர்கள் அதை கலந்துருக்கிறாங்க. அது வந்து லக்னோவில் நடக்குது. ஏர்போர்ட்லேருந்து ஹெலிகாப்டர் வந்து வந்த வண்ணமாக இருக்கும். அந்த இதில் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு வந்து அவங்க விருந்தினர்களை வந்து இறங்குவதற்காக வந்தபடியே இருக்கும். இப்போ இந்த சுப்ரதா ராய் வந்து எப்படி பணம் சம்பாதிச்சாருன்னா, நம்ம ஆருத்ரா கோல்டு மாதிரி வந்து சிட் ஃபண்ட் மோசடி. வட இந்தியாவில் குறிப்பாக ஹிந்தி பெல்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு பணத்தை நீங்கள் வந்து எங்கள் சகாரா இதில் போட்டிங்கன்னா மூணு வருஷம் கழித்து மூணு மடங்காக வந்து உங்களுக்கு வரும் இப்படியே சொல்லி பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து அவர் சுருட்டியிருக்காரு. மூணு வருஷம் ஆன பிறகு கொடுக்கணும்ல. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதை மீண்டும் நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் மூணு வருஷம் கழிச்சு அது இன்னும் மூணு மடங்காக ஆயிரும்னு சொல்லி திரும்ப ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு இப்படி வந்து அதுக்கப்புறம் சகாரா ஏர்லைன்ஸு, பல சேட்டலைட் சேனல்கள், இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கு அவர் தான் ஸ்பான்சரு எல்லாம் பண்ணி எம்எல்எம் மாதிரி வந்து ஒரு கட்டத்தில் போய் அது உடையுது. உடைந்த பிறகு ரெண்டாவது அதில் அந்த பணம் போட்டவங்க எல்லாருமே ஏஜெண்ட்டாக மாறிடுவாங்க.
நான் இப்போ பத்தாயிரம் ரூபா போடுறேன்னு வச்சுங்களேன், அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து மற்றவர்களை சேர்த்து விட்டால் உங்களுக்கு கமிஷன் உண்டு அப்படின்னா, நான் வந்து என்னுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள், அலுவலக ஊழியர்கள் அவங்கள்ட்ட சொல்லி சேர்த்து விடுறது. கடைசியில் அது சரிஞ்சு போய் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுடைய பணம் தான். அந்த பணத்தை வைத்து இந்த சகாரா முதலாளி ஒயிட் ஹவுஸ் மாதிரி ஒரு வெள்ளை மாளிகையே கட்டியிருக்காரு.
ம் ம் ம்
அப்புறம் கோர்ட்டு உச்ச நீதிமன்றத்துல எல்லாம் வருது, அவங்க பணம் கொட்ட சொல்றாங்க, அது தனி கதை, தனி வீடியோ கூட பேசலாம்.
சிறைக்கெல்லாம் போனார் இல்லையா? சிறைக்கெல்லாம் போனார் இல்ல?
சிறைக்கெல்லாம் போனாரு, அப்புறம் வெளியே வந்துட்டாரு. கம்பெனி திவால். கடைசியில் யாருக்கு பட்ட நாமம் போட்டாங்கன்னா உழைக்கும் மக்களுக்கு. அதுல வந்து பெரிய பணக்காரர்கள் இல்லை, சாதாரண மக்கள் போட்ட தொகை தான் அவ்வளோ பெரிய தொகைக்கு வந்து வந்துச்சு. அப்புறம் லண்டன்ல இருக்கக்கூடிய லட்சுமி மிட்டல், அவருடைய வீட்டு திருமணமா இருக்கட்டும், அவருடைய சகோதரர் திருமணமா இருக்கட்டும், அதுல வந்து ஒரு திருமணத்துல வந்து பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஈஃபில் டவர் இருக்கு இல்லையா, அதுல வான வேடிக்கையே வந்து விடுறாங்க. அப்ப இந்திய முதலாளிகள். அப்புறம் வந்து பார்சிலோனா ஸ்பெயின்ல வந்து மிட்டலுடைய சகோதரர் திருமணம், அவங்க குடும்ப திருமணம் நடக்குது. அதுக்கு இந்தியாவில இருந்து தாய்லாந்துல இருந்து சமையல்காரர்கள் ஃப்ளைட்டு பிடிச்சி போய் இறங்கி அங்கே வேலைக்கு வந்து போயிருக்கிறாங்க, இரநூறு சமையல்காரர்கள். அப்போ இவங்க எங்கே போனாலும், இந்தியாவில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் போய் தொழில் ஆரம்பித்தாலும் சரி, இவர்கள் தங்களது ஆடம்பரத்தை வந்து இப்படி பறைசாற்றுவதற்கு அவர்கள் கூச்சப்படுவதே இல்லை. திருமணன்றது என்னங்க, ரெண்டு பேர் வந்து சேர்ந்து வாழ போறாங்க, சட்டத்தின் பார்வையில் அதை பதிவு பண்ணிட்டு நாங்கள் இன்னையிலேருந்து கணவன் மனைவியாக வாழ போறோம், அங்கீகாரம் சமூகத்துக்கு சொல்றதுக்கு சிம்பிளா செய்யலாம்ல.
சட்ட அங்கீகாரம், சமூக அங்கீகாரம்.
அது இவ்வளவு ஆடம்பரமாக நீங்க ரெண்டு கோடி ரூபாய் வாட்சு, ஆடம்பர சொகுசு கப்பல், தங்கச்சங்கிலி, அந்த அம்மா போட்டிருக்கிற நெக்லஸ் வந்து ஐநூறு கோடி ரூபாயாம்,
அவங்க இன்னொரு ஆகாஷ் Ambani மனைவியும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு
ஐநூறு கோடி ரூபாய். அப்ப இதெல்லாம் பார்த்தா வந்து இனிமே உதவி இயக்குநர்கள் வந்து மணிகேஸ்ட் மாதிரி வந்து இந்த நெக்லஸை வந்து கொள்ளையடிப்பதற்கு ஒரு மணிகேஸ்ட் தொடர்கதை இதுதான் வந்து சினிமாவில் வந்து எழுதணுமா என்னன்னு தெரியல. அப்ப இந்த அளவு நடப்பதற்கு காரணம் வந்து என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த குரோனி கேபிட்டலிசம் என்பது இவர்களுக்கு வசதியாக இருக்கிறது, Ambani க்கோ அதானிக்கோ. அப்ப அவங்க வந்து தங்களுடைய ஆடம்பரத்தை இதன் மூலம் பறைசாற்றுகிறார்கள்.
பண மதிப்பு இழப்பு நேரத்துல வந்து ஒரு திருமணம் நடந்தது. ரெட்டி சகோதரர்களுடைய அவங்க வீட்டு திருமணம்.
ஆமா ஆமா
இதுல பணம் இங்க பணம் இல்லைன்னு மக்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா
அங்க பணம் கட்டுக்கட்டா இருக்குது. அலங்காரங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுல எல்லாம் அலங்காரங்கள் செஞ்சு வச்சிருந்தாங்க.
ஆமா. அதுல வந்து இவ்வளவு பிஜேபிக்காரங்க, அவங்க இடையில நீக்கினாங்க, திரும்ப பிஜேபியில சேர்த்துட்டாங்க. ஜனார்தன் ரெட்டியினுடைய மகள் பிராமணி ரெட்டியினுடைய திருமணம் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐநூறு கோடி ரூபாயில நடந்திருக்குது. ஐம்பதாயிரம் பேர் கெஸ்ட். இப்ப கர்நாடகத்துல ரெட்டி பிரதர்ஸ் வந்து அந்த மாவட்டத்துல கனிம முறைகேடு ஊழல் புரிந்து தான் பல ஆயிரம் கோடிகள் சேர்த்தார்கள். வழக்கெல்லாம் வந்து இருக்கு, பிஜேபியில் இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய மகள் கல்யாணமே வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல நடக்குது. ஐநூறு கோடி ரூபாய் செலவு, ஐம்பதாயிரம் பேர் விருந்தினர்கள். அந்த சமயம்தான் வந்து பண மதிப்பழிப்பு நடவடிக்கை டிமானிட்டைசேஷன் வந்து இந்தியா முழுவதும் மோடி வந்து ஒரு பேரழிவு நடவடிக்கையாக அறிவித்தார். அதில் ஏடிஎம் வாசலில் நின்று இறந்து போனவங்க, தற்கொலை, ப மூடப்பட்ட சிறு குறு தொழில்கள், முக்கியமாக வந்து முறைசாரா தொழிலாளிகள் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து பாதிக்கப்பட்டாங்க.
இது செயற்கை பேரிடர்னு சொன்னார் டாடா.
ஆமாம், அந்த செயற்கை பேரிடர் நடந்த காலத்தில் இவர் வந்து இவ்வளோ ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே செலவழித்து கல்யாணம் பண்ணுறாரு. அப்போ இவர்கள் வந்து தாங்கள் வந்து இந்த சுருட்டிய இந்த பணத்தை எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியாமல் செலவழிக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ இதே Ambani எடுத்துட்டிங்கன்னா,
அவங்க யாருக்கும் பயப்படவும் மாட்டேன்றாங்களா? ரொம்ப அப்பட்டமா பாரு பாரு பாருங்கிற மாதிரி பணத்தை எல்லாம் அப்படி அலங்காரத்துக்கு பணத்தை பயன்படுத்தி ரெண்டாயிரம் ரூபா நோட்டு, ஐநூறு ரூபா நோட்டு அலங்காரத்துக்கு பயன்படுத்தி நம்ம ஐநூறு ரூபாய்க்கு தேடிக்கிட்டு இருந்தோம்.
இப்போ இதே Ambani வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இங்கிலாந்தில் பக்கிங்ஹாம் ஷேர்ன்ற இடத்துல வந்து ஸ்டோக் பார்க் கிளப் அப்படின்னு ஒரு கிளப்பை வந்து விலைக்கு வாங்குறாரு. அறுநூத்தி பதினேழு கோடி ரூபாய்க்கு வந்து வாங்குறாரு. அது வந்து முந்நூறு ஏக்கரில் வந்து அங்கே வந்து கால்ஃப் மைதானம் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, பலவிதமான வசதிகளை கொண்ட ஒரு பொழுதுபோக்கு நிலையம். அதை வந்து ஒரு செலவழித்து ஒரு பாக்கெட் மணி மாதிரி செலவழித்து வந்து வாங்குறாரு. அப்போ இவர்கள் வந்து என்னவெல்லாம் செலவழிப்பார்கள், எப்படியெல்லாம் தங்களது ஆடம்பரத்தை காண்பிப்பார்கள் அப்படின்றதுக்கு வந்து ஒரு முடிவே வந்து இல்லை. அப்போ இந்த திருமணங்கள் வந்து இந்தியா போன்ற நாடுகளெல்லாம் Ambani போன்றவர்கள் இதை வந்து கோடிக்கணக்கான மக்கள் வறுமை கோட்டுக்கின் கீழ் இருந்த இருக்கும் இருக்கிற நாட்டில் இந்த திருமணத்தை நடத்துகிறாங்க. கேட்டால் வந்து சமூக வலைத்தளங்களை சிலர் சொல்கிறாங்க, அதே Ambani வந்து ஏழைகள் சிலருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, சீர்வரிசையெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு.
நூறு திருமணங்கள் செஞ்சு வச்சாங்க.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் சொந்த கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி செலவழிச்சிட்டு ஒரு அஞ்சு பத்து கோடி ரூபாயை வந்து ஏழைகளுக்கு நீங்கள் வந்து செலவழிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? உங்கள் கல்யாணத்தை அஞ்சு கோடியில் நடத்திட்டு மிச்சம் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியை வந்து நீங்கள் வந்து ஏழைகளுக்கு செலவழிச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு மெசேஜ் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு வள்ளல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. ரெண்டாவது, இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முதலாளிகள் குடும்பத்தில் வந்து சிஇஓ அல்லது வந்து எம்டி இவங்கெல்லாம் வந்து அந்த முதலாளிகளே இருப்பாங்க, முதலாளிகள் குடும்பத்தை சார்ந்தவர்களே இருப்பாங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா யார் ப்ரொஃபஷனலோ அவங்கள தான் பார்ப்பாங்க. இப்போ ஷேர் ஹோல்டர்ஸுன்ற முறையில் வந்து முதலாளி கையில் வந்து இப்போ இருந்தாலும் கூட நிறுவனத்தின் தலைமை பதவிகளுக்கு வந்து பொருத்தமான ப்ரொஃபஷனல்ஸை தான் அவங்க வந்து அமர்த்துவாங்க.
இப்போ கூகுளுக்கு வந்து சுந்தர் பிச்சை இருக்கிறாரு, இந்திரா நூயி, பெப்சில இந்திரா நூயி.
ஆ அப்படி இருக்கிறார் இல்லையா? அப்படி இருந்திருக்காங்க இல்லையா? இவங்களுக்கு என்னன்னா அப்படித்தான் வந்து இந்த தனது நிறுவனத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது, அந்த போஸ்டிங்க்கு வேற சம்பளம் அது வந்து தனியாக போட்டு வந்து வாங்கிக்குவாங்க. இப்படி வந்து எல்லா வகையிலையும் பணத்தை சுருட்டுகின்றவர்கள் தான். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த Ambani திருமணம். எனவே இந்த Ambani திருமணத்தை பார்த்து நடுத்தர வர்க்கம் தான் செலவழிக்கக்கூடிய திருமணத்தை வந்து எப்படி சிம்பிளாக நடத்தணுன்றதை பற்றி யோசிக்கணும். இப்போ வந்து நடுத்தர வர்க்கம் வந்து தன்னுடைய கௌரவத்தை முன்ன வந்து ஜாதி புற ஜாதி ஜாதகம் அப்புறம் வந்து ஜோசியம் இதெல்லாம் பார்த்து இந்த பொருத்தங்கள்லாம் இருந்து கல்யாணம் பண்ணுறதுன்றது இருந்துச்சு.
இப்போ சில பல லட்சங்களில் தொடங்கி கோடிகள் வரைக்கும் வந்து செலவழிக்கக்கூடிய ஒரு ட்ரெண்டும் உருவாகிட்டு இருக்குது. இப்போ இந்தியாவிலே வந்து கிராண்ட் இண்டியன் மேரேஜ்னு ஒரு வெப்சைட்டே இருக்குது. அவங்க வந்து வெளிநாடுகளில் எங்கெந்த இந்த இடங்கள்ல வந்து கல்யாணம் பண்ணலாம், எவ்வளோ செலவாகும், அதுக்கு ஒரு பேக்கேஜ், என்ன தீமில் வந்து நடத்தலாம், இதெல்லாமே அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. அப்போ வந்து காசு இல்லாத நடுத்த வர்க்கம் கூட இந்த மாதிரி கடன் வாங்கி வந்து செலவு செய்கிற ஒரு போக்கை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இதை வந்து மக்கள் வந்து பரிசீலித்து பார்க்க வேண்டும். எனவே Ambani யின் திருமணம் என்பது இந்த நாட்டு மக்கள் தான், நீங்கள் சொன்னது போல நாட்டு மக்கள் வந்து மொய் எழுதியதனால் அவர் இந்த திருமணத்தை இவ்வளோ கிராண்டாக நடத்தியிருக்கார்.
ஓகே, நிகழ்ச்சி இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.